அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ். சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் கிரக பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இராகு கேது கிரக பயிற்சி பலன்கள் மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளில் இராகு கேது பெயர்ச்சியால் நடக்க இருக்கும் பொது பலன்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இராகு கேது பெயர்ச்சி என்பது காலச்சக்கரத்தில் உள்ள 12 ராசிகளில் 1.5 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும். அதாவது இராகு கேது கிரகங்கள் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு நகர்ந்து செல்லும். இதையே நாம் இராகு கேது பெயர்ச்சி என்கிறோம். அனைத்து கிரகங்களும் முன்னோக்கி செல்லும். ஆனால் இந்த இராகு கேது கிரகங்கள் பின்னோக்கி செல்லும். அதன்படி ராகு 12வது ராசியான மீன ராசியிலிருந்து 11வது ராசியான கும்ப ராசிக்கும், கேது 6வது ராசியான கன்னி ராசியிலிருந்து 5வது ராசியான சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி உள்ளது. இதில் இன்னொரு விசேஷம் என்னவென்றால், ராகு குருவின் பார்வைக்கு இப்போது வந்திருக்கிறார். பொதுவாக இராகு கேது கிரகங்கள் தன்னை பார்த்த கிரகம், தன்னோடு சேர்ந்த கிரகம், தனக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆகியவற்றைப் போல செயல்படும் கடமை பெற்றவர்கள். எனவே குரு பார்வை பெற்ற ராகு பெரிய அளவில் கெடுபலன்களை தராமல் குருவைப் போலவும் செயல்படுவார். சரி, நாம் இனி இதனால் நடக்க இருக்கும் பொது பலன்களை பார்ப்போம். நாம் இங்கு பார்க்க இருப்பது பொது பலன்கள் தான். தனிப்பட்டவரின் ஜாதக பலன் என்பது வேறு, ராசி பலன் என்பது வேறு. இந்த ராசி பலன்கிறது குறைஞ்சது ஒரு 50-60% பொருந்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்டவரோட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில விஷயத்துக்கு உண்டான இந்த வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க அப்படிங்கும்போது அந்த விஷயத்தில் நீங்கள் இறங்க போகிறீங்க. இப்போ வீடு வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிற ஒவ்வொருத்தவங்களும் வீடு வாங்கலாம்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தவங்க வீடு வாங்குறது கொஞ்சம் கவனமாக இருங்கும்போது நீங்கள் அந்த கவனமாக இருங்கன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு இது இருக்குது. அது ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு செட் ஆகும், செட் ஆகாமல் இருக்குங்க. தனக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கணும். ஓகேங்களா? இது ராசி பலன், பொது பலன். இது நமக்கு ஒரு 50-60% பொருந்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே. ஃபஸ்ட்டு மேசராசி. மேசராசிக்கு இந்த இராகு கேது பெயர்ச்சி. ராகு 11ஆம் இடத்திற்கு வருகிறார், கேது 5ஆம் இடத்துக்கு வருகிறார். 11 உள்ள ராகு பெரிய பலத்தை கொடுப்பார்.
பலவிதமான நன்மைகளை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். அதே போல் ஆசைகள், 11ஆம் இடம் அப்படின்னாலே வந்து லாபம், ஆசை அந்த மாதிரி எல்லாம் வரும். எல்லாத்தையும் இந்த ராகு வந்து நிறைவேற்றி கொடுப்பார். கேது 5இல் இருப்பதால் ஆன்மீக ஈடுபாட்டை அதிகரிக்கும். பூர்வீக சொத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பூர்வீகமாக ஒரு சொத்து இருக்குன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம கவனமாக இருக்கணும். குழந்தைகளின் படிப்பு, உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுக்க வேண்டும். ஏன்னா கேது வந்து 5இல் இருக்கிறங்காட்டி குழந்தைங்க மேலே கொஞ்சம் அக்கறை வச்சிங்கன்னா அவங்க நல்ல ஒரு டாப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி முன்னேற்றமடைய நல்ல வாய்ப்பு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மேசராசிக்கு உண்டு. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு 10ஆம் இடத்திற்கு வருகிறார், கேது 4ஆம் இடத்திற்கு வருகிறார். 10இல் உள்ள ராகு நல்ல தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கும். தொழில் அமையாதவர்களுக்கு புதிய தொழில்களை அமைத்து கொடுக்கும். ஆனால் அதிக முதலீடு என்பதை தவிர்க்க வேண்டும். 4இல் உள்ள கேதுவால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வீடு மனை வாங்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து பார்த்து வாங்க வேண்டும். வாங்கலாம், விசாரித்து பார்த்து வாங்குங்கன்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா கேது வந்து 4ல் இருக்கார். 4 அப்படிங்கிறதே வந்து தேக ஆரோக்கியத்தை தான் கொடுக்கும். சரிங்களா? அடுத்து மிதுனம். மிதுன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு 9க்கு வருகிறார், கேது 3க்கு வருகிறார். 9இல் உள்ள ராகு பாக்கியத்தை அள்ளித் தருவார். 9ஆம் இடம்னாவே பாக்கியஸ்தானம் தான். அங்கே ராகு உட்கார்ந்துருக்கும்போது அது பிரம்மாண்டமாக இருக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல வாய்ப்பு அமையும். தந்தையோட உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். 3இல் உள்ள கேது, அது கேது 3ஆம் இடம்னு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானம். அதில் இருக்கிறங்காட்டி நீ எந்த அளவுக்கு முயற்சிகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து கடகராசி. கடகராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு 8க்கு வருகிறார், கேது 2க்கு வருகிறார். 8இல் உள்ள ராகு திடீர் பண வரவை கொடுப்பார். பங்கு சந்தையில் நல்ல லாபம் ஏற்படும், அதிர்ஷ்டம் உண்டாகும். ஆனால் பெரிய முயற்சி, பெரிய முதலீடு, போக்குவரத்து, உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றில் கவனத்தோடு இருக்க வேண்டும்.
கேது 2இல் இருப்பதால் வாக்கு பலிக்கும். செலவு செய்வதில் கவனம் வேண்டும். கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா 8ல் வந்து ராகு, 2ல் கேது. பேச்சுவார்த்தை எல்லாமே பார்த்து பேசணும், நிதானமாக பேசணும். ஓகேங்களா? ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டிய ராசி வந்து கடகராசி. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு 7க்கு வருகிறார், கேது 1க்கு வருகிறார். அதாவது ராசியின் மேலே, ஜென்ம ராசியின் மேலே கேது வர்றாரு. ஓகேங்களா? 7இல் ராகு கூட்டு தொழில் வளர்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி இருவரும் அனுசரித்து போக வேண்டும். வாதத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அதாவது ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருந்தால் பிரச்சனைகள் வளரும் என்பதால் கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தையை வந்து ஓரளவுக்கு குறைச்சிக்கிட்டு இருக்கணும். 1இல் கேதுங்கிறங்காட்டி மனக்குழப்பத்தை கொடுப்பார். மனக்குழப்பத்தை கொடுத்து அதுக்கப்புறம் அதில் ஞானத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் குழப்பத்தை கொடுத்து அதில் ஒரு நல்ல ஒரு தெளிவையும் நல்ல ஒரு அறிவையும் கொடுப்பார். ஏன்னா கேதுனாவே ஞானக்காரகன். ஓகேங்களா? ஞானத்தை கொடுக்க கடமைப்பட்டவர் தான் கேது. ஒரு குழப்பத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த குழப்பத்திலேருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. அப்போ அந்த விஷயத்தில் ஏதோ எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு ஒரு நல்லதொரு தெளிவு கிடைக்கும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு 6ஆம் இடத்திற்கு வருகிறார், கேது 12ஆம் இடத்துக்கு வருகிறார். பொதுவாகவே 6, 8, 12 அசுப கிரகங்கள் இருந்தால் நல்லது என்பது ஜோதிடத்தின் பொதுவான விதி. அதன்படி 6இல் உள்ள ராகு கடன், நோய், எதிரி ஆகியவற்றை விலக்குவார். திடீர் பண வரவை கொடுப்பார். பணிமாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். 12இல் உள்ள கேது நல்ல ஞானத்தை கொடுப்பார். அயன சயன போகம் நன்றாக, அதாவது நல்ல சாப்பாடு, நல்ல உறக்கம், நிம்மதி, அது நன்றாக இருக்கும். இதுவரைக்கும் தூக்கம் இல்லாமல் நீங்கள் தவிச்சிருப்பீங்க. அவங்களுக்கும் இனி நல்ல ஒரு காலம் வரும், நல்ல தூக்கம் வரும். அதாவது பிரச்சனைகள் குறையும். தூக்கம் வரும் அப்படின்னாவே பிரச்சனைகள் குறைஞ்சா தான் மனுஷனுக்கு தூக்கம் வரும். அப்படின்னா பிரச்சனைகள் குறைய போகுதுன்னு அர்த்தம். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி. ராகு 5ஆம் இடத்துக்கு வருகிறார், கேது 11ஆம் இடத்துக்கு வருகிறார். ராகு 5இல் நல்ல யோகம் உண்டாகும், பணவரவு உண்டாகும், குலதெய்வ அருள் கிடைக்கும், ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும், குழந்தைகளின் கல்வி ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். 11இல் கேது இருப்பதால் நல்ல லாபம் உண்டாகும், மூத்த சகோதர சகோதரி ஆதரவு கிடைக்கும். துலாம் ராசிக்கு பொதுவாகவே நல்ல முன்னேற்றம், நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு தான் சொல்லணும் இந்த ராகு கேது பயிற்சியில்.
விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு 4ஆம் இடத்திற்கு வருகிறார், கேது 10ஆம் இடத்திற்கு வருகிறார். 4இல் உள்ள ராகு வீடு வாகனம் நல்ல தேர்ச்சியை கொடுப்பார். வீடு வாகனம் வாங்க நல்ல காலம் இதுன்னு சொல்லலாம். மனக்குழப்பம் தீரும். தாய் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். 10இல் உள்ள கேது நல்ல தொழில் மாற்றத்தை கொடுப்பார். நியாயமான பதவி உயர்வு உங்களுக்கு வந்து சேரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து தனுசு. தனுசு ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு 3ஆம் இடத்திற்கு வருகிறார், கேது 9ஆம் இடத்திற்கு வருகிறார். 3இல் உள்ள ராகு நல்ல பிரம்மாண்ட முயற்சிகளை கொடுப்பார். உபஜயஸ்தானத்தில் ராகு உள்ளதால் நல்ல முன்னேற்றம் அடையும் காலம் வரப்போகிறது. முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம் உண்டாகும். சகோதர உறவு மேம்படும். சேமிப்பு உயரும். 9இல் கேது தந்தை உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். அதாவது ஆன்மீகத்துக்காண்டி நீங்கள் வெளியூர் போகிற பயணங்கள் கூடும். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு 2ஆம் இடத்திற்கு வருகிறார், கேது 8ஆம் இடத்திற்கு வருகிறார். 2இல் உள்ள ராகு தனவரவை அதிகரிக்க செய்வார். பேச்சில் அதிக கவனத்தோடு இருக்கணும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேச வேண்டும். அதாவது பேச்சில் பிரம்மாண்டத்தை கொடுத்தாருன்னா நம்ம வாய் பேசிகிட்டே இருப்போம், நமக்கு அது நல்லாயிருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத பார்த்து கவனமாக பேசணும். சரிங்க. 8இல் உள்ள கேது திடீர் பணவரவை உண்டாக்கும். வெளிநாட்டு வாய்ப்புண்டு. பலருக்கும் வெளிநாடு வாய்ப்பு இருக்குது. பங்கு சந்தை கவனத்தோடு இருக்க வேண்டும். அதிக முதலீடு, புதிய முதலீடு, புதிய தொழில் ஆகியவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு 1ஆம் இடத்திற்கு வருகிறார். அதாவது ஜென்ம ராசியின் மீது ராகு. கேது 7ஆம் இடத்திற்கு வருகிறார். 1இல் ராகு பிரம்மாண்ட எண்ணங்களை கொடுத்து குழப்புவார். வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டாகும்.
தேவையில்லாத எண்ணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா ராகு வந்து 1ஆம் இடத்துல இருந்தாருன்னா எண்ணங்களை விரிவடை செய்வார். அப்படிங்கும்போது எண்ணங்கள் விரிவடையலாம், அது நல்ல வழியில் விரிவடையணும். நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது நடக்கிற மாதிரி நல்ல எண்ணங்களை நீங்கள் தெளிவு பண்ணிக்கணும். 7இல் உள்ள கேது கூட்டு தொழில் கொஞ்சம் கவனத்தை கொடுக்கணும், கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. மீனம், மீன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு 12ஆம் இடத்திற்கு வருகிறார், கேது 6ஆம் இடத்திற்கு வருகிறார். 12இல் உள்ள ராகு அயன சயன போகம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை குறையும், விரயங்கள் குறையும். 6இல் உள்ள கேது வேலையில் அதிக கவனத்தை கொடுப்பார், பதவி உயர்வை ஏற்படுத்துவார். கடன், நோய், எதிரி ஆகியவை குறைய அதிக வாய்ப்புகள் உண்டு. இராகு கேது பெயர்ச்சி எப்போதும் சரியாக இருப்பதை, பொதுவாக சரியாக இருக்கிறத குழப்பி விடும், குழப்பமாக இருக்கிறத தெளிவு பண்ணும். அதாவது இராகு கேது பெயர்ச்சிங்க ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் வந்து ஒரு நல்லா போயிட்டுருக்கிறத வந்து கொஞ்சம் மாற்றி விடும். ஓகேங்களா? அந்த மாதிரி இது வரைக்கும் சிரமத்தையும் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அப்படியே நல்லதுக்கு மாற்றும். இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கறது தான் இராகு கேது பெயர்ச்சி. இராகு கேது பெயர்ச்சியில் இப்போ நமக்கு அதிகமாக கவனமாக இருங்க, பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னு இருக்கிறவங்க வந்து துர்க்கை அம்மன், ரெண்டாவது காளியம்மன், அதாவது காளி கோயில், அம்மன் கோயில் எல்லாத்துக்கும் போயிட்டு வரலாம். ரெண்டாவது விநாயகரை வழிபடலாம், பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர். இது பொதுவாக இந்த தெய்வங்களை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னாவே ராகு கேது பெயர்ச்சியில் இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். துர்க்கையம்மன், காளியம்மன், விநாயகர், ஆஞ்சநேயர். ஓகேவா? நாம் இந்த பதிவில் இராகு கேது பெயர்ச்சியில் ராசிகளில் உண்டாகும் பொது பலனை பார்த்தோம். மேலும் முழுமையான பலனை பார்க்க அவரவர் ஜாதகத்தின்படி அருகில் உள்ள ஜோதிடரை அணுகி துல்லியமான பலன்களை அறிந்து வாழ்வில் சகல வளமும் பெற்று வாழ வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதேனும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.